செப்டம்பர் இருபத்தி ஐந்து சதுர்த்தி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செல்வ கணபதிக்கு உகந்த நாள். கணபதி சதுர்த்தி பூஜை செய்வது எப்படி? இந்த வீடியோவை முழுவதுமாக பார்த்து விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக கொண்டாடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சதுர்த்தி என்றால் என்ன? சந்திரனின் சுழற்சியில் அமாவாசை பௌர்ணமி இடையே வரும் நான்காம் திதி தான் சதுர்த்தி. மாதம்தோறும் இரண்டு முறை வரும். வளர்பிறை சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி. இவை அனைத்தும் விநாயகர் வழிபாட்டிற்கே உகந்த நாட்கள். நரரதி சதுர்த்தி விரதத்தின் சிறப்பு. விநாயகர் விக்னங்களை அகற்றுபவர். அந்த நாளில் விரதம் இருப்பது வாழ்க்கையில் உள்ள அடைப்புகள், தடை, சிக்கல்கள் நீங்கும். ஆரோக்கியம் வளரும். கல்வி, தொழில், வர்த்தகம் முன்னேறும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். விரத முறை: காலை குளித்து விநாயகரை அந்தர்ப்பை, அகில், அகில கருப்பு அரிசி பைத் முதலியன கொண்டு வழிபடலாம். நாள் முழுவதும் சுத்தம், சைவம், விரதம். மாலை சந்திரோதய நேரத்தில் விநாயகர் பிளஸ் சந்திரன் இருவருக்கும் பூஜை செய்வது மிகச் சிறப்பு. பின் மோதாகம், கொழுக்கட்டை நிவேதனம். மூலமந்திர ஜபம் மந்திரம்: ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதையே வரவரத சர்வ ஜனமம் வாமான் ஆய ஸ்வாஹா. இதை நூற்று எட்டு முறை ஜபிக்கவும். சாத்தியமிருந்தால் மாலை ஒரு முறை. ஜபத்துடன் மனதில் செல்வ வளம், குடும்ப வளம், தொழில் முன்னேற்றம் போன்ற எண்ணங்களை உருவாக்கவும். செல்வ கணபதி வழிபாட்டின் பலன்கள். செல்வ கணபதி என்பது விநாயகரின் செல்வமும் ஆனந்தமும் வழங்கும் ரூபம். அவரை சதுர்த்தி தினத்தில் வழிபட்டால் செல்வம் பெருகும், கடன் சுமைகள் குறையும், தொழிலில் நிலைத்தன்மை கிடைக்கும், வீடு, நிலம், வாகனம் போன்ற சொத்து விருத்தி ஏற்படும், குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் எளிதில் நடக்கும், அதிர்ஷ்டம் லட்சுமி கடாட்சிவான் சேரும். செப்டம்பர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சதுர்த்தி தினம் இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் தமிழ் மாதம் வரும் இந்த சதுர்த்தி சங்கடஹர சதுர்த்தியாகும். அந்த நாளில் செல்வ கணபதி ஒன் வழிபாடு மிகச் சிறப்பு தரும். பிரதோஷ நேரம் சந்திரோதய நேரம் மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. உங்கள் பஞ்சாங்கப்படி நேரம் சரிபார்க்கவும். மிகவும் உகந்தது.
அரியவரியோ செய்ய வேண்டிய வழிபாடு செல்வ கணபதி. பச்சை நிறம் பூ மாலையால் அலங்கரிக்கவும். மஞ்சள் அரிசி, மஞ்சள் பூ நிவேதனம் செய்யவும். வெல்லம், தேங்காய், கொழுக்கட்டை வ மிகவும் விரும்பப்படும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதையே வர வரத சர்வ ஜனமம் வாமான் ஆய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிக்கவும். ஐவார நரதுர் கிடைக்கும் பலன்கள். செப்டம்பர் இருபத்தி ஐந்து சதுர்த்தியில் தடைப்பட்ட வேலைகள் விரைவில் நிறைவேறும். புதிய வருமான வழிகள் திறக்கும். வீட்டில் சுப நிகழ்வுகள் நடைபெறும். குடும்ப ஒற்றுமை, புத்திர பாக்கியம், ஆரோக்கிய வளம் கூடும். செல்வ வளம், லட்சுமி கடாட்சி இணைந்து கிடைக்கும். இந்த உண்மையை நீங்கள் விரும்பினால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களோடு பகிருங்கள். வீடியோல கேள்வி கேளுங்கள். உங்களுக்கு எது பிடிச்சது? காமெண்ட்ல சொல்லுங்க. ஆன்மீக செய்திகளுக்கு சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்து ஏதாவது இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் மூலம் தெரிவிக்கலாம். நாங்கள் மிக விரைவில் உங்களுக்கு பதில் அளிப்போம். நன்றி, வணக்கம்.